வணக்கம் ஆசிரியர் பெருமக்களே. நீங்கள் எல்லோரும் நம்ம யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ்லாம் போட்ட கட் ஆஃப் மார்க்ஸ், யூஜிடிஆர்பிக்கான கட் ஆஃப் மார்க்ஸை பார்த்துட்டு ஐயோ நம்ம கம்மியாக மார்க் வாங்கியிருக்கோம், கட் ஆஃபில் வந்து நூறுக்கு மேலே சொல்கிறாங்க அப்படின்லாம் நீங்கள் பயந்துட்டு உட்காந்துருக்க தேவையில்ல. இப்போதைக்கு நமக்கு என்ன தெரியும்னா, யார் யார் பாஸ் ஆகியிருக்காங்க, அது இல்லாமல் எத்தனை பேர் நூறுக்கு மேலே, நூற்றம்பதுக்கு மேலே, எண்பதுக்கு மேலே, சாரி நூறுக்கு மேலே, நூற்றி பத்துக்கு மேலே, நூற்றி இருபதுக்கு மேலே, இப்படி தான் நம்ம மார்க்ஸை வந்து டிவைட் பண்ணி சொல்ல முடியுமே தவிர, எம்பிசியில் இத்தனை பேர் இவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க, பிசியில் இவ்வளோ பேர் இவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னு நம்ம தனியாக பிரிச்சுலாம் சொல்ல முடியாது இல்லையா? அதனால் கட் ஆஃப் வந்து கன்ஃபார்மாக இவ்வளோ தான் அப்படின்லாம் யாராலையும் சொல்ல முடியாது. சும்மா அவங்கவுங்க போட்டிருக்காங்க. அதனால் நீங்கள் அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், பட்டதாரி மற்றும் வட்டார வளமைய ஆசிரியர் பயிற்றுனருக்கான நியமனத் தேர்வில் வெற்றி பெற்றவர்களின் விவரம் எவ்வளோ, எத்தனை பேர் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது பேர் வெற்றி பெற்றிருக்காங்க. ஆங்கிலத்தை பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி நானூற்றி முப்பத்தோரு பேர் வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து கணிதத்தில் பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பது பேர் பாஸ் ஆகியிருக்காங்க. அடுத்து இயற்பியலில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர் பாஸ் ஆகியிருக்காங்க. வேதியியலில் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி மூன்று பேர் பாஸ் ஆகியிருக்காங்க. தாவரவியலில் பார்த்தீங்கன்னா பாட்னியில் முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் தான் பாஸ் ஆகியிருக்காங்க. விலங்கியலில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் ரொம்ப குறையும். விலங்கியலில் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி எட்டு பேர் தான் பாஸ் ஆகியிருக்காங்க. ஏன் இவங்களுக்குலாம் கட் ஆஃப் குறையும் அப்படின்றனா, அவங்களுக்கு வந்து வேக்கன்சி இதே ரேஞ்சுக்கே இருக்கும், கொஞ்சம் தான் டிஃபர் ஆகும். அதனால் இவங்க வேக்கன்சியும் பாஸ் ஆனவங்க ரேஞ்சும் ஓரளவுக்கு கூட குறைய இருக்கிறதுனால இவங்களுக்குலாம் கம்மியான மார்க்ஸ் எடுத்தாலே போதும். வரலாறுல பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி ஐந்து, புவியியலில் நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் பாஸ் ஆகியிருக்காங்க. ஓவராலாக முப்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு பேர் பாஸ் ஆகியிருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம தமிழக அரசு முப்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு பேர் பாஸ் ஆகியிருக்கிறதுல பாதி பேராவது அட்லீஸ்ட்டு ஜாபில் அப்பாயிண்ட் பண்ண முடியும் அவங்க நினச்சா. அது தமிழ்நாடு அரசு தான் முடிவு பண்ணணும். இப்போ நமக்கு எத்தனை வேக்கண்ட் இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போ தமிழுக்கு பார்த்தோம்னா ஐநூற்றி பதினெட்டு வேக்கண்ட் இருக்குது. அடுத்தது வந்து இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ஏழு வேக்கண்ட் நமக்கு சொல்லியிருக்காங்க. அதுமாதிரி மேக்ஸில் முந்நூற்றி ஐம்பத்தி ஐந்து வேக்கண்ட் சொல்லியிருக்காங்க. அடுத்து இயற்பியலில் நானூற்றி பதினாறு வேக்கண்ட் சொல்லியிருக்காங்க. வேதியியலில் நானூற்றி ஒன்பது வேக்கண்ட் சொல்லியிருக்காங்க. அடுத்து தாவரவியலில் இரநூத்தி இரண்டு வேக்கண்ட் சொல்லியிருக்காங்க. விலங்கியலில் நூற்றி தொண்ணூறு வேக்கண்ட் சொல்லியிருக்காங்க. வரலாறில் ஐத்து ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு இடம், புவியியலில் நூற்றி எழுபத்தி ஒரு இடங்கள் வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இது ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது பார்த்தோம்னா தமிழில் ஏழாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது பேர் பாஸ் ஆகியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ண போகிறது ஐநூற்றி பதினெட்டு பேர் தான். இருந்தாலும் தமிழில் கட் ஆஃப் கம்மியாக தான் இருக்கும். அவங்க அதிகபட்சமாக அங்கே யாரும் நூறுக்கு மேலே வாங்கலை.
திட்டமாக தான் வாங்கியிருக்காங்க. அதனால் கட் ஆஃப் வந்து ரொம்பலாம் அதிகமாக எதிர்பார்க்க தேவையில்ல தமிழுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆங்கிலம். ஆங்கிலத்துக்கு பார்த்திங்கன்னா ஒன்பதாயிரத்தி நானூற்றி முப்பத்தோரு பேர் பாஸ் ஆகியிருக்காங்க. ஓகே. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் நிறைய பேர் ஹண்ட்ரடுக்கு மேலே எடுத்திருக்காங்க. இவங்களுக்கு கட் ஆஃப் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆங்கிலத்தில் முந்நூற்றி எழுபத்தி ஏழு பேர் செலக்ட் பண்ண போகிறாங்க. அதனால் அவங்களுடைய கட் ஆஃப் வந்து அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா அதிகமான மார்க்ஸ் அங்கே வாங்கியிருக்காங்க. அடுத்து மேக்ஸ் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பது பேர் பாஸ் ஆகியிருக்காங்க. அதிகமாகவே பாஸ் ஆகியிருக்காங்க. அவங்க செலக்ட் பண்ண போகிற மெம்பர்ஸ் பார்த்திங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தைந்து பேரை செலக்ட் பண்ண போகிறாங்க இல்லையா? இருந்தாலும் மேக்ஸ்க்கு வந்து ஒரு மாட்ரேட்டாக தான் இருக்கும். அதாவது ஒரு அதிகமாக நூறுக்கு மேலேயே எல்லாமே ஃபில் ஆகிடாது. எண்பது, எண்பத்தஞ்சு, எழுபது எஸ்சி கேட்டகரிக்கெலாம் எழுபத்தெட்டு, எண்பது அப்படி ரேஞ்சில் இருக்கிறவங்க கூட செலக்ட் ஆக சான்ஸ் இருக்கலாம். அடுத்து வந்து இயற்பியல். இயற்பியல் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர் பாஸ் ஆகியிருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா இயற்பியலில் நானூற்றி பதினாறு பேர் செலக்ட் பண்ண போகிறாங்க. அதேமாதிரி வேதியியலில் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி மூணு பேர் பாஸ் ஆகியிருக்காங்க. ஆனால் நானூற்றி ஒன்பது பேர் தான் செலக்ட் பண்ண போகிறாங்க. அது இல்லாமல் வேதியியலில் நிறைய பேர் நூற்றி மூணு, நூற்றி நூறுக்கு மேலே நிறைய பேர் எடுத்திருக்காங்க. அதனால் கட் ஆஃப் ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா எல்லாருமே பிஜிடிஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க இல்லையா? அப்படியே பிஜிடிஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ணவங்களும் டெட்டுக்கு அப்படியே யூஜிடிஆர்பிக்கு வந்துட்டாங்க. அப்போ அவங்களுக்குலாம் அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே ஈஸி ஆகிடுச்சி. ஈஸியானோடனே கட் ஆஃப் இது மார்க்ஸ் வந்து அதிகமாக வாங்கிட்டாங்க. ஓகேவா? ஆனால் படித்து அவங்க கஷ்டப்பட்டு அவங்களுடைய உழைப்பு தான் அது. அடுத்து வந்து பாட்னியில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அவ்வளோதான் தேர்ச்சியை பெற்றிருக்காங்க. எவ்வளோ? முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் தான் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. நல்லா கவனிங்க. இதில் இரநூத்தி ரெண்டு பேர் செலக்ட் பண்ண போகிறாங்க. அப்போ பாருங்களேன், கட் ஆஃப் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அங்கே செலக்ட் பண்ண போகிறதே பாஸ் ஆனதே முந்நூற்றி சொச்சம் தான். பாஸ் ஆனதே முந்நூ முந்நூற்றி சொச்சம் பேரில் தான் இருக்காங்க. செலக்ட் பண்ண போகிறது இரநூத்தி ரெண்டு பேர் செலக்ட் பண்ண போகிறாங்க. அப்போ பாதிக்கு மேலே செலக்ட் பண்ண போகிறாங்க இல்லையா? அவங்க பாஸ் ஆனதை விட பாதிக்கு மேலேயே செலக்ட் பண்ண போகிறாங்க. அப்போ கட் ஆஃப் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். சரிங்களா? அடுத்து விலங்கியலில் பார்த்தீங்கன்னா நானூற்றம்பத்தெட்டு பேர் பாஸ் ஆகியிருக்காங்க. செலக்ட் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா நூற்றி தொண்ணூறு பேர் செலக்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் வரலாறு. வரலாறுல பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி ஐந்து பேர் பாஸ் ஆகியிருக்காங்க. செலக்ட் பண்ண போகிறது ஐநூற்றி ஐம்பத்தி நாலு பேர் செலக்ட் பண்ண போகிறாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி செலக்ட் பண்ண போகிறாங்க. அடுத்து வந்து புவியியலில் நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் தான் பாஸ் ஆகியிருக்காங்க. நூற்றி எண்பத்தி ரெண்டு தான் பாஸ் ஆகியிருக்காங்க.
நூற்றி எண்பத்தி ரெண்டு தான் பாஸ் ஆகியிருக்காங்க. அதில் பாருங்கள், அப்படியே பாஸ் ஆனவங்க எல்லாருமே ஜாபுக்கு போகிற மாதிரி புவியியலில் நூற்றி எழுபத்தோரு பேர் செலக்ட் பண்ண போகிறாங்க. கொஞ்சம் பேர் தான் செலக்ட் பண்ணலை. அப்போ இவ்வளோ வேக்கண்ட் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே. அது மாதிரி இப்போ வேதியியல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூற்றி மூணில் அட்லீஸ்ட் பாதிக்கு பாதி வேக்கண்ட் இருந்தாலும் நிறைய டீச்சர்ஸுங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி இயற்பியலில் ஃபிசிக்ஸ்லேயும் இப்போ ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர் பாஸ் ஆகியிருக்காங்கன்னா ஒரு ஆயிரம் டீச்சர்ஸுங்க செலக்ட் ஆகிறதுனா கூட ஓரளவுக்கு படித்தவங்க உள்ளே போவாங்க. அது மாதிரி இப்போ மேக்ஸில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பது இருக்குது. அதுலேயும் கொஞ்சம் பாதி செலக்ட் பண்ணலாம். இல்லைனாலும் அதுலேயும் ஒரு ஆயிரம் வேக்கண்ட்டு. ஆக்சுவலாக மேக்ஸுக்கு வந்து முந்நூற்றம்பத்தஞ்சு இருக்கா, அதுலேயும் ஒரு ஆயிரம் வேக்கண்ட்டாவது அட்லீஸ்ட் சப்ஜெக்ட்டுக்கு தௌசண்ட் வேக்கண்ட்டாவது வச்சா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு எல்லோரும் நினைக்கிறாங்க. ஓகே, அது மாதிரி இங்கிலீஷ்லேயும் இங்கிலீஷில் முந்நூற்றி எழுபத்தேழு பேர் வேக்கண்ட், எழுபத்தேழு வேக்கண்ட் இருக்குது. ஓகே, டோட்டலாக ஓவராலாக முப்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு பேர் பாஸ் ஆகியிருக்காங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஓவராலாக முப்பத்தேழாயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு டீச்சர்ஸ் பாஸ் ஆகியிருக்காங்க. ஆனால் வந்து செலக்ட் பண்ண போகிறது என்னவோ பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தான் செலக்ட் பண்ணவே போகிறாங்க. ரொம்ப கம்மியாக இருக்கு இல்லையா? எத்தனை பதிமூணு வருஷத்துக்கு செலக்ட் பண்ணுற டீச்சர்ஸுங்க பார்த்தீங்கன்னா வெறும் மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர் தான். ஆனால் பாஸ் ஆகி வச்சிருக்கிற ஒரு தரமான ஆசிரியர்கள் எத்தனை பேருனா முப்பத்தேழாயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு பேர் தரமான ஆசிரியர்களை நம்ம தமிழ்நாடு வச்சுருக்குது. ஆனால் அவங்க தேவையில்லை அப்படின்ற மாதிரி நினைக்கிற மாதிரி இருக்குது இந்த ரிசல்ட்டுனும் வாண்டடான வேக்கண்ட்டும். சரியா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழக அரசு வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் அட்லீஸ்ட் ஒரு தௌசண்ட் வேக்கண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். தமிழில் ஒரு தௌசண்ட், ஆங்கிலம், கணிதம், இயற்பியல், வேதியியல். இப்போ சயின்ஸ்லாம் பார்த்திங்கன்னா இயற்பியல், வேதியியல் ஒவ்வொன்றுலேயும் தௌசண்ட் இன்க்ரீஸ் பண்ணால் அந்தந்த டீச்சர்ஸுங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஓகே, இதான் ப்ரொடக்ஷன். நன்றி நன்றி, வணக்கம்.